ஏன் சின்மதி மேடம் இல்லை பாடிருவாங்களே பாட்டு ஆமாம் என்ன வரி என்ன கோயம்புத்தூர் புஷு முல்ல இந்த கோயம்புத்தூர் நல்லா பாடியிருந்தாங்க இந்த படத்தை டைரக்டர் யாரும் தெரிஞ்ச பாடினாங்களா அது கேட்டுருக்குல்ல தெரியுமா உங்களுக்கு தெரியும் ஆமாம் சின்ன படங்கள் இந்த மாதிரி படங்கள்லாம் ஒரு படத்தை முடித்து ரிலீஸ் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குது வியாபாரமாகறது பெரிய விஷயமா இருக்குது இந்த நேரத்தில் அந்த படத்தை டேமேஜ் பண்ணுற மாதிரி வியாபாரத்தை டேமேஜ் பண்ணுற மாதிரி அது ரொம்ப வருத்தமாக இருக்கும் ஒரு பாடகி அப்படிங்கும்போது சுச்சுவேஷன் கேட்பாங்க இந்த சுச்சுவேஷன் மாட்டேன்னா ஓகே வரிகள் நல்லா இல்லை வார்த்தை நல்லா இல்லை ஆனால் படிக்கணும் தெரிஞ்சவங்கள அவாய்ட் பண்ணிடலாம் இல்லை தெரியாமல் பாட்டேன் பொருள் தெரியாமல் பாடிட்டேன் அப்படின்னு ஆனால் ஒரு படத்துக்கு கேப்டன் இயக்குனர் அவன் தான் முழுமையா முழுமையானவன் படத்தை உருவாக்குறதா இயக்குனர் தான் இந்த இயக்குனருக்கும் தெரியாமல் பாடிட்டேன் அப்படின்னா அந்த இயக்குநருக்கு எவ்வளோ அவலப்படுத்துகிற மாதிரி எவ்வளோ மன உரைச்சி இந்த இயக்கு தெரிஞ்சால் பாடிக்க மாட்டேன் அப்படின்னா ஒரு இயக்குனர் குறிப்பிட்டு நீங்கள் எப்படி தாக்க போச்சு இது வந்து மோர்ஜிக்கு மட்டும் இல்லை தமிழ் திரும்ப உள்ள ஒவ்வொரு இயக்குநருக்குமே அவமானது நீங்க எல்லாருக்குமே நீங்கள் அவமப்படுத்த மாதிரி தான் நீங்கள் இந்த படத்தை பாடினாக்கா கூடாது இந்த இயக்குனர் தெரிஞ்சால் பாடிப்போன்னு சொன்னீங்களே அதுக்கு மன்னிப்பு நீங்க ஈஷா எல்லாம் ஒருத்தர் ஞாபகம் முடியாது ஒரு இயக்குனர் ஒரு படத்தை ஒருத்தன் கதையை சொல்லி ஒரு பிடிச்ச பிடிச்ச அதை முடிச்சு உயிர் போகுதுங்க இங்கே ஒரு இயக்குனர் இருக்கும் ஈஷா வந்து எப்படி ஒரு இயக்குநர் ஞாபகம் இங்க நீங்க பாட்டு ஜானகி மடம் சுசிலா மாடத்துக்குள்ள படங்கள் உருவாக்க முடியாதுங்க யானைகளும் எவ்வளோ எவ்வளோ பாடையவங்க நே ராத்திரி அம்மா பாடினாங்க அது எத்தனை நாளில் அற்புத படமெலாம் பாடியிருக்காங்க அந்த படம் அவங்களுக்கு அவங்க சீப் விட்டாங்க நான் குறிப்பிட்ட ஒரு இயக்குநரையோ தயார் படையோ சொல்லி அவமப்படுத்திருக்க யாருங்கையோ உரிமை இல்லை இந்த படத்தை பாடினாலும் பாடியிருக்காங்க ரசிக்கிறோம் இது பாடி பாடுங்க தொடர்ந்து பாடுங்க ஏற்கனவே உங்களுக்கு தடை தடைன்னே சொன்னீங்க இது இல்லை இல்லை உங்கள் திறமை நேரிசி பாட்டு போங்க உங்களுக்கு சுச்சுவேஷன் கேளுங்க பாட்டில் ஒரு பாட்டை பலமுறை படித்து பாருங்க பிடிச்சிருந்தா பாடுங்க இல்லைன்னா போங்க பாடி முடிச்சுட்டு சம்பளம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ரிலீஸ் அவங்க வியாபார டயத்தில் போய் ஒரு படத்தை டிஸ்டர்ப் பண்ணாங்க இந்த படத்தில் அவங்க பாட்டுக்கு தான் படம் காட்ட ஹிட்டாகும்பிள் லின் சார் ரொம்ப ஒரு நம்பிக்கையோட ஒரு கதையை நம்பி ஒரு நல்ல இயக்குநரை நம்பி ஒரு நல்ல படமாக எடுத்திருக்கிறார் இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய வேண்டும் லெலின் அவர் தொடர்ந்து நீங்கள் கடப்படம் பண்ணுவீங்க உங்கள்கிட்ட அந்த கா ஒரு அந்த கட்சி இருக்குது உங்களுக்கு இந்த படம் வந்து விட்டுடைய வாழ்த்துக்கணும் இல்லையே சொல்லும் போது ரொம்ப இயக்குநருக்கு வந்து பெரிய தலைவலியாயிடும் குழப்பம் உண்டாயிரும் குழப்பம் உண்டாச்சுன்னா அது படத்தில் தெரிஞ்சுப்போம் அப்போ கரெக்டாக எங்கள் எங்கள் நடிகர் கரெக்டாக படம் முடிஞ்சு அதான் அனுபவம் அதான் சார் பொன் பார்த்துக்கணும் சார் அனுபவத்தில் அப்போ பக்கத்தில் வச்சுக்கணும் அது சில யூஸ் ஆக வேண்டிய அது கருத்தையும் கொஞ்சம் கேட்டுருக்குங்க அவர் முடிவு பண்ணார் ஏன்னா எலெக்ஷன் வருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு அஞ்சாறு வருடத்தில் நடித்து ஒரு ஃபேஸ் வெளியில் உண்டாக்கிட்டு அது ஃபேஷனை போச்சு ஒரு ஃபேஸ் உண்டாக்கிட்டு அப்புறம் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதா இல்லை இப்போ ஏதாவது கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுறதாங்கிறது அடுத்த விஷயம் நடிக்கிறது அது தான் வேறு ஒன்றும் இல்லை அவர் இன்னும் சம்பாதிக்கணும் அவசியமே இல்லை இந்த எலெக்ஷன் முன்னாடி அஞ்சு வருடம் அடிச்சு ஒரு ஃபேஸ் உண்டாகிட்டு அப்படி பொதுமொழி போய் ஓட்டு கேட்கணும் என்ன அதான் என்ன தலைவரே ஓகே நீங்கள் சங்கத்தில் ஓட்டு கேட்டு போட்டு ஓட்டு கேட்டு போர் பிடிச்சிருக்கு மக்கள் போய் ஓட்டு கேட்கணும் அதில் அப்புறம் அந்த படத்தில் மிஸ்டர் கைலாஸ் மேனன் தமிழ்நாட்டில் தான் நம்ம வந்து கைலாஸ் மேனன் சொல்லலாம் சமீரா ரெட்டி சொல்லலாம் ராவ் எல்லாம் சொல்லலாம் நம்ம நாட்டில் உள்ள ஜாதி தமிழ் ஜாதி சொல்ல முடியாது எங்கேயா நம்ம ஒரு பதினாப்பு ஒரு பேரை சொல்லி மீஸ்டேட்ரு ரமேஷ் பண்ணியும் சொல்ல முடியாது வினோத் சொல்ல முடியாது ஏன்னா எதுக்குன்னா அப்போ மலையாளத்தில் ஈஸியாக கேஷுவலாக இருக்குது மேனன் அங்கே போதும் அங்கே ரெட்டி ஆந்திராவில் அதுவும் தப்பாகவே தெரியல இங்கே தப்பாக ஏன் தெரியுதுன்னா இங்கே ஜாதிகிரி ஆட்டி படைக்குது ஜாதிகிரி இருக்கிறதுனால தான் ஒருத்தன் ஜாதி பேர் வச்சாலும் இங்கே பிரச்சனையாக இருக்குது இல்லைங்க கைலாஷ்கண்டம் வந்துக்காரா ஓகே வார்த்துக்கள் வார்த்தை வார்த்துக்கள் நாங்கள் உங்களை இங்கே சொல்லுவோம் நாங்கள் உங்களை உங்களுக்கு வந்துட்டு கைலாஸ் கைலாஷ்கண்டம் வாழ்த்துக்கள் நான் பாட்டில் நல்லா இருந்துச்சு